رباه عفوك إني للنور مدت يداي.
செய்யப்படுகிறது. லஅலமன்ன அக்வாமன் மின் உம்மத்தி யஅதூன யௌமல் கியாமah பிஅம்சாலி ஜிபாலி திஹாமத பீதன். என் சமூகத்தில் சில மக்கள், அவர்களை நான் அறிந்திருக்கிறேன். நாளை மறுமையில் அவர்கள் திஹாமாவுடைய மலைகளை போன்று நன்மைகளை சுமந்து வருவார்கள். அல்லாஹு அக்பர். திஹாமாவாசிகள் என்று சொல்லுவார்கள், திஹாமாவுடைய மலை பிரதேசத்தில் வசிக்கக்கூடியவர்களை. அந்த மலையளவு நன்மைகளை சுமந்தவர்கள் மறுமையில் வருவார்கள். ஆனால் அல்லாஹ் அவர்களுடைய நன்மைகளை எல்லாம் ஹபாஅம் மன்சூரா, தூசிகளாக அல்லாஹ் ஆக்கி விடுவான். சுப்ஹானல்லாஹ். ஏன் ஏன் தூசிகளாக மாற்றப்பட்டது? ஷிர்க் வைத்தானா? இல்லை. கொடிய பாவங்கள் என்று நினைக்கக்கூடிய காரியங்களை எல்லாம் செய்தானா? இல்லை. அவன் தொழ மாட்டானா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே தௌபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விளக்கம் கேட்கிறார்கள். யார் அவர்கள்? அல்லாஹ்வுடைய தூதரே, அவர்களை சொல்லுங்கள், அவர்களிடமிருந்து நாங்கள் விலகிக் கொள்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவர்கள் உங்களுடைய சகோதரர்கள் தான், உங்களுடைய நாவால் பேசுவார்கள், உங்களுடைய நாவுகளை கொண்டு அவர்கள் வெளிப்படுவார்கள், உங்களுடைய சகோதரர்கள் அவர்கள். எப்படி நீங்கள் எப்படி இரவு வணக்கத்தை எடுத்துக் கொள்வீர்களோ அப்படி அவரும் எடுத்துக் கொள்வார். யாரை பார்த்து சொன்னார்கள்? நீங்கள் என்றால் நாமெல்லாம் இரவு வணக்கத்தை எடுத்துக் கொள்றோம் கிடையாது. யாரை பார்த்து? சஹாபாக்களை பார்த்து. நீங்கள் இரவுடைய நேரத்தில் எப்படி அல்லாஹுவை வணங்குவீர்களோ அப்படி அவரும் வணங்குவார். சுப்ஹானல்லாஹ். இப்படி வணங்கக்கூடிய அடியானுடைய நன்மைகள் திகாமாவுடைய மலைகள் அளவு இருந்தாலும் ஏன் தூசிகளாக மாற்றப்படுகிறது தெரியுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வஇதா ஹலவ் பிமஹாரிமில்லாஹி இன்தஹகூஹா. அவன் வெளிப்படையில் நல்லவனாக வாழ்வான், யாருடைய பார்வையும் இல்லை என்றால், தனிமையின் அறை என்று வந்தால், ஜன்னல்களுடைய கதவுகளும் கதவுகளும் அடைக்கப்பட்டால், இருள் அவனை சூழ்ந்து விட்டால், இன்தஹகூஹா, முறித்து விடுவான். எதை முறிப்பான்? அல்லாஹ் தடுத்த காரியங்களை முறித்து விடுவான். தனிமையின் அறையில் பாவம் செய்வான். தனிமை என்று வந்தால் அல்லாஹுடைய சட்டங்களை முறித்து விடுவான். இவனுடைய அமல் நாளை மறுமையில் திஹாமாவுடைய மலையளவு இருந்தாலும் தூசிகளாக பறக்க விடப்படும்.
அல்லாஹ் பாதுகாப்பானாக. நஷ்டவாளிகளை விட்டு அல்லாஹ் எம்மை பாதுகாப்பானாக. கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் எங்கே இருக்கிறான்? இதை இதை உள்ளத்திலே ஒரு மனிதன் அறிந்தால், இதை உள்ளத்திலே ஒரு மனிதன் ஆழமாக பதிந்து விட்டால் போதும், அவனுடைய வாழ்வில் பாவம் என்பது தொடராது. அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா யார் இவர்கள்? அப்துல்லா இப்னு உமர் யார்? உமர் இப்னுல் கத்தாபுடைய மகனார். அப்துல்லா இப்னு உமர் அவர்கள் மக்காவுடைய ஒரு மலையின் அருகிலே நடந்து செல்கிறார்கள். அங்கே ஆடு மேய்க்கக்கூடிய ஒரு ஒரு வாலிபன் ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருக்கிறான். அவரை பார்த்து அப்துல்லா இப்னு உமர் அவர்கள் கேட்டார்கள், வாலிபா, இந்த ஆடு யாருடையது? அந்த வாலிபன் சொன்னான், இந்த ஆடு என்னுடைய எஜமானருடையது. அப்படியா, ஒரு ஆட்டை எனக்கு விற்றுவிடு, உன் எஜமானிடத்திலே சென்று ஆடுகளை ஓனாய் தின்றுவிட்டது என்று கூறிவிடு என்று. அந்த மனிதன், அந்த வாலிபன் திரும்பச் சென்றான். அப்துல்லா இப்னு உமர் அவர்களுக்கு எந்த பதிலும் சொல்லாமல் அழைத்து கேட்டார்கள், வாலிபா பதில் சொல்லி செல். ஃபஐன் அல்லாஹ், ஃபஐன் அல்லாஹ். அந்த வாலிபன் கேட்கிறான் அப்துல்லா இப்னு உமரிடத்திலே திரும்பிச் சென்றவனாக, நீங்கள் சொல்லுகிறீர்கள் எஜமானரிடத்திலே சென்று ஆடுகளை ஓனாய் தின்று விட்டது என்று நான் சொல்லுகிறேன், ஆனால் ஃபஐன் அல்லாஹ், அல்லாஹ் எங்கே இருக்கிறான்? அவன் நாளை மறுமையிலே என்னிடத்திலே இதை குறித்து கேட்டால் நான் என்ன பதில் சொல்வேன்? அப்துல்லா இப்னு உமர் இதை கேட்டவுடன் அழ ஆரம்பிக்கிறார்கள். அந்த வாலிபனை அழைத்துக் கொண்டு அவருடைய எஜமானிடத்திலே சென்று அவரை விலை பேசி அந்த காசை கொடுத்து அவரை விடுதலை செய்கிறார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த ஒரு அச்சம், இந்த பாவத்தை குறித்து நாளை மறுமையில் அல்லாஹ் என்னிடத்திலே விசாரித்தால் நான் என்ன செய்வேன் என்ற ஒரு பயம் உள்ளத்திலே தொற்றிக் கொண்டால் போதும், தௌபாவுடைய பாதையில் அவன் நடக்க ஆரம்பிப்பான். எப்போது இந்த பயம் இல்லையோ, எப்போது இந்த உணர்வில்லையோ, அவனுடைய உள்ளம் செத்து மடிந்து விட்டது. அவன் அல்லாஹ்விடத்திலே உள்ளத்தை கேட்கட்டும், அவனுக்கு உள்ளம் இல்லை. அல்லாஹ் பாதுகாப்பானாக. யாரை இந்த பயம் ஆட்டியது தெரியுமா? எப்படிப்பட்ட நபித்தோழர்களை இந்த பயம் சுற்றி வளைத்தது தெரியுமா? நாம் எல்லாம் கேள்விப்பட்ட நபித்தோழர் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சபையில் பெரிய பெரிய சஹாபாக்கள் இருக்கிறார்கள். அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி போன்ற மிகப்பெரிய நபித்தோழர்களுடைய சபை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இல்மை கற்றுக் கொடுக்கிறார்கள், ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள், குர்ஆனை கற்றுக் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் மிக பணிவோடு யாரை பற்றிய பய பயத்தையும் உள்ளத்திலே கொள்ளாமல், யார் இருக்கிறார்கள் இல்லை இங்கே இல்லை என்ற எண்ணத்தை எல்லாம் சுமக்காமல் ஒரு நபித்தோழர் தன்னை பணிந்தவராக மிக தாழ்வோடு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அவர்களுடைய முன்னால் வந்து நிற்கிறார்கள். ரசூலுல்லாஹுவை அழைத்தார்கள். யா ரசூலல்லாஹ், அல்லாஹுடைய ரசூலே, தஹிர்னி யா ரசூலல்லாஹ். நாம் எல்லாம் கேட்ட செய்திகள் தான் இவையெல்லாம். ஈமானை புதுப்பிப்பதற்காக மீண்டும் கேட்பதில் எந்த தவறும் இல்லை. தஹிர்னி யா ரசூலல்லாஹ், என்னை சுத்தப்படுத்துங்கள் அல்லாஹுடைய ரசூலே. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், தோழரே, என்ன செய்து வந்தீர் நீ உன்னை சுத்தப்படுத்துவதற்கு? யா ரசூலல்லாஹ், நான் விபச்சாரம் செய்தேன். யாருக்கு முன்னால் சொல்கிறார்? சஹாபாக்களுக்கு முன்னால் சொல்கிறார். அங்கே இருந்த மக்களுக்கு முன்னால் சொல்கிறார். அவருடைய உள்ளத்தில் அங்கே இருக்கக்கூடியவர்கள் மீது பயம் இல்லை. பயம் இருந்தால் இப்படி அவர் பேசி இருக்க மாட்டார். அவர் பயந்தது அங்கே அல்லாஹுவை தவிர வேறு யாரையும் கிடையாது. விபச்சாரம் செய்து விட்டேன் அல்லாஹுடைய ரசூலே. ரசூலுல்லாஹ் கொஞ்சம் அந்த சஹாபாக்களை திரும்பி பார்த்தார்கள். அபிஹி மஜ்னூன், அபிஹி மஜ்னூன், இவர் என்ன பைத்தியக்காரரா? யா ரசூலுல்லாஹ், இவர் மாயிஸ், கண்ணியமான நபர், இவருக்கு பைத்தியம் அல்ல. இவர் மது அருந்திருக்கிறாரா? கொஞ்சம் அவரிடத்திலே பக்கத்தில் சென்று பார்த்து வாருங்கள். சஹாபாக்கள் பக்கத்தில் சென்று அவருடைய அந்த நறுமணத்தை நுகர்கிறார்கள். யா ரசூலுல்லாஹ், இவர் மது குடிக்கவில்லை, நிதானமோடு தான் இருக்கிறார் மாயிஸ். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மாயிஸே, திரும்பச் செல், பாவத்தை குறித்து அல்லாஹ்விடத்திலே முறையிடு, தௌபா செய், திரும்பச் செல். கொஞ்ச தூரம் செல்கிறார், திரும்பி பார்த்தார். யா ரசூலல்லாஹ், தஹிர்னி யா ரசூலல்லாஹ், என்னை சுத்தப்படுத்துங்கள் அல்லாஹ்வுடைய ரசூலே. மாயிஸே, திரும்பச் செல், அல்லாஹ்விடத்திலே தௌபா செய், அல்லாஹ் உன் பாவத்தை மன்னிப்பான். யா ரசூலல்லாஹ், இந்த குற்றத்திற்கு தண்டனை இது வல்லவே. மாயிஸ் அவர்கள் குற்றத்தை ஒப்புக்கொள்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு ஹத்தை நிறைவேற்றுமாறு சஹாபாக்களுக்கு கட்டளையிடுகிறார்கள். ரசூலுல்லாஹுடைய அந்த பாசம், அந்த நேசம், யாரும் நிரூபிக்கவில்லை அந்த குற்றத்தை, சாட்சிகள் யாரும் இல்லை தண்டனையை கொடுப்பதற்கு, அவரே சாட்சி. ரசூலுல்லாஹ் அதனால் அவகாசம் கொடுக்கிறார்கள். யாரும் உன் குற்றத்தை சாட்சியாக வந்து முன்னால் நிற்கவில்லை, நீ செல். ஆனால் அவர் சென்றிருக்கலாம். அவர் தௌபா செய்திருந்தால் குர்ஆனுடைய வசனம் சொல்லுகிறது, அல்லாஹ் அவரை மன்னித்திருப்பான்.
ஆனால் அவருடைய உள்ளத்தில் இருந்த பயம், இந்த உலகத்தில் நான் தப்பிக்கலாம், நாளை மறுமை என்ற ஒரு நாள் வந்தால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்னை கை நீட்டி அல்லாஹ் விசாரித்தால் அந்த நேரத்தில் நான் என்ன செய்வேன் என்று ஒரு பயம் அவருடைய உள்ளத்தை நடுங்க வைத்தது. கண்ணியத்துக்குரியவர்களே, ரசூலுல்லாஹ் தண்டனையை கொடுக்க சொல்கிறார்கள். சஹாபாக்கள் கல்களை எறிகிறார்கள். அவருக்கு தண்டனை கொடுக்கப்படுகிறது. தாங்க முடியாமல் மாயிஸ் ஓடுகிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை பிடித்து வருகிறார்கள். நபித்தோழர்கள் தண்டனையை